முதலமைச்சருக்கு சம்பந்தப்பட்ட குடும்பங்கள் பெரிய பெரும் பண்ணைகள்ல மாடு வைக்கலாம். ஐடி நிறுவனத்தில் பணி செய்யக்கூடிய பெரும் பெரும் மென் பொறியாளர்கள், பத்து லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய மைக்ரோசாஃப்ட்ல டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அவங்க என்ன பண்ணா அதில் இருக்க சம்பாதிச்ச பணத்தை எடுத்துக்கொண்டு போய் திண்டுக்கல் பக்கத்தில், தேனி பக்கத்தில், ஏன் சென்னைக்குள்ளேயே பெரிய பெரும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு அருகாமையிலேயே வந்து மாட்டு பண்ணையில் வச்சு நாட்டு மாடு பாலில் ஏட்டு பால், ஒரு லிட்டர் பால் ஏட்டு பால் இரநூத்தி ஐம்பது ரூபா. ஒரு லிட்டர் மா நாட்டு மாட்டு பாலினுடைய நெய் நாலாயிரத்தி ஐநூறுரூவா. நம்ம நெய் மணல் மணலாக இருக்கும், அம்மா கையால் செஞ்ச நெய், அது மணல் மணலாக இருக்காது, மணல் தான் அது. மணல் மணலான நெய்ன்றாங்க. முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நெய்லாம் கிடைக்காது, டால்டா தான் கிடைக்கும். கும்பகோணத்துலேருந்து பாமாயில் வாங்கிட்டு டால்டா வாங்கிட்டு கும்பகோணத்தில் ஒரு நெய் ஃபேக்டரி வச்சிருக்காங்க, வெறும் டால்டா பாமாயில், நெய்யே கிடையாது.
உண்மையில நெய் கிடையாது.
நெய்யே என்ன நெய் கிடையாதா? நெய்யே கிடையாதுங்க அது.
ஏங்க, ஆவின்ல நெய் விற்கிறாங்களேங்க, ஆவின் நெய் விற்கிறாங்களே கடைகளில், ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல வந்து கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு அரசு.
தனியார் தனியார் நெய்யின்னு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறான்ல, ஒரு லிட்டர் முந்நூற்றம்பது ரூபா நானூறு ரூபாய் விற்கிறான்.
சரி, ஆமா,
அந்த நெய்யை அது நெய்யா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு லேபுக்கு அனுப்பி டெஸ்ட் பண்ணுங்க. ஊத்துக்குழியில் நெய் செய்கிறாங்க, அதுவும் சிந்து இந்த நாட்டு மாடு கிடையாது, இந்த மாதிரி மாடுகள்.
சரி,
அது ஐநூற்றி ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஓரளவுக்கு ஊத்துக்குழி நெய், ஓரளவுக்கு அதுலேயும் ஃப்ரா ஃப்ராட் இருக்குது, ஓரளவுக்கு ஊத்துக்குழி நெய் இருக்கும். ஒரிஜினல் நாட்டு மாட்டு நெய் செய் நெய் செய்யணும்னா அரை லிட்டர் தான் பால் கறக்கும்.
ஓகே,
அரை லிட்டர் பாலை தயிராக்கி நீங்கள் நெய் கடைஞ்சிங்கன்னா இம்புட்டு காட்டை தான் கிடைக்கும். செத்தோட தர வேணால் நக்கிட்டு போங்கிற மாதிரி தான் இருக்கும் அது. சரிங்களா உங்களுக்கு? அதில் நீங்கள் தினமும் கலந்து பத்து நாள் வச்சாதான் ஒரு நூறு மில்லி நெய்யை அதில் எடுக்க முடியும். அப்படின்னா எத்தனை மாடு வளர்க்கணும் ஒரு லிட்டர் நெய் வேணும்னா? அப்போ குறைந்தபட்சம் அந்த நெய்யை நாலாயிரத்தி ரூபாய் குறைஞ்சி விற்க முடியாது. அதோடைய சந்தை மதிப்பு தெரியல, அதை வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க, ஆனால் அதுக்கான சந்தை ம இங்கே உருவாக்கப்படலை. அதை உருவாக்கணும்னு சொல்றாரு.
புரியுது.
இதை ஒரு தனி முதலாளி செய்வது போல இதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
இல்லை, நீங்க.